Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி ஆறு தலங்களுக்கும் பயணித்து வருகின்றேன். நம்ம காவிரி வடகரை தலங்களை நிறைவு செய்து காவிரி தென்கரை தலங்களை இப்போ நம்ம தரிசிக்க இருக்கின்றோம். தென்கரை தலங்களுள் இரண்டாவது தலம். ஆனால் இருநூற்றி எழுபத்தி ஆறுன்னு கணக்கு பார்த்தோன்னா இது வந்து அறுபத்தி ஐந்தாவது தலமாக போற்றப்படும் தலம். எங்கே இருக்கின்றது, எப்படி செல்ல வேண்டும்? கரூர் மாவட்டத்திலிருந்து ஒரு முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் கரூரிலிருந்து பயணித்தோம் என்றால் குளித்தலை அப்படின்ற பிரசித்தி பெற்ற இடம் கடம்பவனேஸ்வரர். இந்த கடம்பவனேஸ்வரர் தான் காலையில தரிசிக்கணும். முன்பு சொன்னது போல ஒரே நாளில் மூன்று சிவாலய தரிசனம் நிறைய நன்மைகளை தரும். காலையில் கடம்பவனேஸ்வரர், மதியம் ரத்னகிரீஸ்வரர், சாயந்தரம் ஈங்கோய் மலை போய் ஈங்கோய் நாதரை ஒரே நாளில் வழிபாடு செய்தால் அத்தனை நன்மைகள். சரி, கடம்பவனேஸ்வரர் இந்த ஆலயத்திற்குள் வருகின்றோம். கடம்ப மரம் தான் தலவிருட்சம். இதே மாதிரி கதம்பவனம்னு சொல்லி மதுரை மீனாட்சியையும் நம்ம போற்றுவோம். இந்த இடத்துல கடம்ப மரம் தான் விருட்சமாக இருக்கின்றது. இங்கே அகத்தியர் வந்து வழிபாடு செய்துள்ளார். திருதளம் அப்படின்ற விமானத்தில் இறைவன் இருக்கின்றார். அழகிய கோபுரத்தை தரிசித்து கோடி கும்ப தரிசனம், கும்ப தரிசனம் கோடி புண்ணியம் என்று உள்ளே செல்லலாம். இங்க இருக்கக்கூடிய கடம்பவனேஸ்வரர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கோலத்தில் காவல் தெய்வமாக இருக்கின்றார். யாருக்கு காவல் தெய்வமாக இருக்கின்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவனுடைய லிங்க திருமேனிக்கு பின்னாடி நிறைய கோயில்கள்ல இந்த மாதிரி அமைப்பே இருக்காது. கல்யாண கோலத்தோட கூட நிறைய கோயில்கள்ல இறைவன் இருப்பார். ஆனா எங்கும் காணாத அமைப்பாக லிங்க திருமேனிக்கு பின்னே சப்த கன்னியரும் இங்கே இருக்கின்றார்கள். யாரு? பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வாராகி, வைஷ்ணவி, இந்திராணி, சாமுண்டி. எழுவரும் அன்னை பராசக்தியின் உடலிலிருந்து வந்தவர்கள். அவளுக்கு என்றும் துணையாக இருப்பவர்கள். தூம்ரலோச்சனன் அப்படின்ற ஒரு பெரிய அசுரனை அழிப்பதற்காக துர்க்கை செல்கின்றாள். அவள் துர்க்கையானவள் அவனை அழிக்க பல நாள் போரிடுகின்றாள். அந்த போரில் துர்க்கைக்கு துணையாக சேனாபதிகளாக இந்த எழுவரும் செல்கிறார்கள். அம்பிகையின் சிரசிலிருந்து வந்தவள் பிராமி, தோளிலிருந்து வந்தவள் மகேஸ்வரி, காலிலிருந்து வந்தவள் கௌமாரி, கைகளிலிருந்து வந்தவள் வைஷ்ணவி, பிருஷ்டபாகத்திலிருந்து வந்தவள் வாராகி, அவளுடைய ஸ்தனத்திலிருந்து வந்தவள் இந்திராணி, அவளுடைய உதிரத்திலிருந்து வந்தவள் சாமுண்டி. எழுவரும் போரிட்டு அவனை அழிக்கின்றார்கள். அந்த அழித்த தோஷம் நீங்குவதற்காக இங்கே சிவபெருமானை வணங்குகிறார்கள். அதனால லிங்க திருமேனிக்கு பின்னாடி சப்த கன்னியரையும் வழிபாடு செய்யலாம். பொதுவா நிறைய ஆலயங்கள்ல சிவபெருமானுடைய சன்னதி கிழக்கு நோக்கி இருக்கும்.
சில ஆலயங்கள், உதாரணத்திற்கு திருவான்மியூர் மருந்தீஸ்வரர், மயிலை கபாலீஸ்வரர், இங்கெல்லாம் மேற்கு நோக்கி இருக்கும். ஆனா வழக்கத்துக்கு மாறா இந்த திருக்கோயில்ல வடக்கு நோக்கி சிவனுடைய சன்னதி இருக்கு. பொதுவா வலம் வரும் பொழுது, கோஷ்டத்தை வலம் வரும் பொழுது தென்முக கடவுள் அடுத்ததே இருப்பார். சிவபெருமான் கிழக்கு நோக்கி இருந்தா இப்படி வரும் பொழுதே தெற்குல தட்சிணாமூர்த்தி இருப்பார். ஆனா இந்த ஆலயத்துல சிவபெருமான் வடக்கு நோக்கி அருள் பாலிப்பதால் அவருக்கு நேரே பின்புறம், பொதுவா லிங்கோத்பவர் இருப்பார் இல்லையா, ஆனா இவருடைய வடக்குக்கு நேர் பின்புறம் தான் தெற்கு. அதனால வித்தியாசமான அமைப்பில் அவருக்கு பின்புறம் தட்சிணாமூர்த்தி இருக்கின்றார். அது மட்டும் அல்ல, இங்க நவ கிரகங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் மேல தமிழ்கடவுள் முருகப்பெருமான் வள்ளி தேவயானையுடன் இருப்பதால் நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் என்று முருகப்பெருமானுடைய அருள் இந்த ஆலயத்தில் பரிபூரணமா உண்டு. இன்னும் அழகு என்னவென்றால், இந்த ஆலயத்திற்கு எழுந்தருளிய அருணகிரிநாதர் அறுபடை வீட்டிற்கும் ஒப்பான இறைவன் நீ அப்படின்னு ஆறு முகத்தில் இருக்கக்கூடிய முருகமூர்த்தம் ஒன்று இந்த ஆலயத்தில் உண்டு. அந்த ஆலயத்தில் இருக்கும் ஆறுமுக கடவுளை அருணகிரியார் போற்றி பாடுகின்றார். அதனால முருகனுடைய அறுபடை வீடுன்னு சொல்லக்கூடிய திருப்பரங்குன்றம், திருச்சீரலைவாய், திரு ஆவினன்குடி, திரு ஏரகம், குன்றுதோராடல், பழமுதிர்ச்சோலை என்ற இந்த ஆறு தலங்களுக்கும் ஒப்பாக குளித்தலை முருகனை போற்றலாம். இப்படி இந்த ஆலயத்தின் புகழை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அத்துணை மேன்மையான தலம். இந்த ஆலயத்திற்கு வந்து நவகிரக தோஷங்களிலிருந்து விடுபட்டு கடம்பவனேஸ்வரரை வணங்கலாம். இங்க இருக்கக்கூடிய அம்பிகை சன்னதி கிட்ட என்றும் காக்கும் நாதராகவும் இறை இறைவன் இருக்கின்றார். அதனால நமக்கும் யார் எப்பொழுதும் துணையுமாக காவலுமாக இருப்பார்கள். சுற்றிய உறவுகள் ஒரு ஒரு காலத்துல தான் இருப்பாங்க. அம்மா அப்பா துணை ஒரு வயது வரைக்கும், அதுக்கப்புறம் கணவர் மனைவின்ற துணை, பிற காலத்தில் பிள்ளைகள். ஆனா இப்படி இருக்கக்கூடிய துணைகளாலும் ஒரு அளவு தானே நம்ம கூட இருக்க முடியும். ஆனால் நமக்கு வரக்கூடிய உடல், உள்ளம், ஆன்மாவிற்கான எந்த துயரத்தையும் நீக்கும் காவல் தெய்வமாக குளித்தலை அருள்மிகு கடம்பவனேஸ்வரர் இருப்பார். அதனால நாம கூட நவக்கிரக தோஷத்திலிருந்து விடுபட வேண்டுமா? நமக்கு என்றும் துணையாக இருக்கும், என்றும் துணையாக இருக்கும் குளித்தலையில் அருள்பாலிக்கும் கடம்பவனேஸ்வரரை வணங்கி அவருடைய துணையோடு அவருடைய குழந்தையாக பாதுகாப்பாக நல்லதொரு வாழ்வினை இந்த புவியில் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.